கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்றீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவா? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன். ஆண்டவர் எப்படி சிநேகிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலரை பார்த்து உங்களை சிநேகித்தேன் அப்படின்னு சொல்றார். இப்போ அவங்க மறுபடியும் விளக்கம் கேட்கிறாங்க, எப்படியா நீர் எங்களை சிநேகிக்கிறீர் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. அதற்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பதிலை பாருங்கள். ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவா? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன். உறவுகள் அண்ணன் தம்பி ஏசா யாக்கோபு. எனினும் ஆண்டவர் நான் யாக்கோபை சிநேகித்தேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். முதல்ல சொல்லும் பொழுது உங்களை சிநேகித்தேன் அப்படின்னு சொன்னார். இப்போ ஜனங்கள் எல்லாரும் எப்படி சிநேகிக்கிறீங்கன்னு கேட்ட உடனே நான் யாக்கோபை சிநேகிக்கிறேன். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், சேஷ்ட புத்திர பாகத்தை குறித்த அறிவில்லாதவன் ஏசா. ஒரு சாதாரணமான வயிற்று பசிக்காக நித்தியமான ஒன்றை இழந்து போனவன் ஏசா. அதை குறித்த ஒரு எண்ணமே இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையிலே உள்ள காரியம்தான் எனக்கு நிறைவேற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டவன் அந்த ஏசா. யாக்கோபோ பல ஆண்டுகளாக பின்னால் நடக்கக்கூடிய காரியங்கள், மேன்மையான ஒரு காரியங்களை அறிந்து வைத்திருந்தான். இந்த உலகத்துல கூட நம்ம இந்த உலகத்துல இந்த கால வாழ்வுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நம்ம பெற்றுக்கிட்டா போதும்னு நினைக்கிறோம். நித்திய வாழ்வு. அப்போ நித்திய வாழ்வை குறித்த நம்பிக்கையோடு வாழுகிறவர்களை ஆண்டவர் சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார் என்று கூட நாம் புரிந்து கொள்ள முடியும். எப்படி அந்த ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை உதறி தள்ளினானோ அதே போல இன்னைக்கு மறுமையின் வாழ்வை குறித்த நம்பிக்கை அநேகருக்கு இல்லை. அப்ப ஆண்டவரால் நாம் சிநேகிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த மேன்மையான எண்ணங்களை சிந்தைகளுக்குள் வைத்துக் கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய சிநேகம் எப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சு அதற்கேற்றபடி எங்களை மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.